அது புத்திமதி சொல்லு, அது புத்திமதி சொல்லு.
ஓ
போயா ராஜா
நான் புத்தி சொல்ற எட்டி பார்க்காத நீ.
சரி.
நான் போயிட்டு சொல்லி குடும்பத்துல படி வைக்கிறேன்,
பாட்டுக்கு போற மாதிரி வந்து குந்துரா.
ஆ ஆ ஏய் மொத்த நீலு கண்டி வரியாது.
நீ எட்டி பார்க்க கூடாது.
மரியாதை கட்டி ஒழுங்கா எட்டி போ.
ஏய் நீலு கண்டி வரியாது.
ஓடிட்டு அதான்
ஏய்
நீங்க தான் மாதிர பெத்தெடுத்த மகிடம்பு ரத்தினத்தை நீங்க மாத்த இடம் இருந்து என்னை பெத்த அப்பா அம்மா இந்த மடுவில தள்ளினாங்க.
என்னடி
ஏன் ஏன் போய்
இந்த மடுவை விட்டு மேலே ஏற இன்னைக்கு மங்குதம்மா ஏன் தேகம்.
ஐயோ ஐயோ
ஐயோ, ஐயோ, ஐயோ. நீ அண்ணன் தம்பிக்காக சொல்லி அனுப்புன.
யாருக்கு யாருக்கு? ஏய் அடி அடி ஏய் ஏய் அடி மானம்
அண்ணன் தம்பி மரியாதை கட்டும் போயிடு ஒழுங்கா.
ஹலோ.
கட்டாலே.
ஹலோ,
ஆ,
அப்படியே காருங்க, அப்படியே காருங்க, அப்படியே காருங்க.
யாரு?
நான் தான் பேசுறேன்.
நீதானா?
எங்க அக்கா வீட்டுக்காரா?
ஆமா, உங்க அக்கா வீட்டுக்காரர் தான்.
அம்மா, எங்க அக்காளுக்கு ஒரே ஒரு அம்மடியாரு, நான் என்ன செய்வேன்?
அம்மா மீன் பத்து மணி ஆம்பளை, நான் ஒரே ஒரு ஆம்பளை வச்சுக்கிறேன்.
ஹலோ, எங்க அக்கா நேத்து கூட செஞ்சில ஒரு கட்டி வாங்கி கொடுத்தானே,
ஆ, நேத்து கடை லீவுடா.
சுத்தமாவா செத்துட்டாங்க?
ஆ, அரை வீட்டு சேர்த்துக்கிறாரு.
ராங் நம்பரா? எவன மாத்தி போட்டுக்கிறான். எங்க அக்கா குரல் கேக்குதா?
ஓயா தம்பி, ஓயா தம்பி, ஓயா தம்பி,
வயக்கோ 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 வயக்கோ
ஓயா தம்பி.
எக்கா உன் பாடியை காட்டு.
ஏய்,
உள்ள குதிரை
எக்கோ எக்கா உன் பாடியை காட்டு.
ஆறாவா?
எக்கோ வயக்கா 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 உக்கார உக்கார.
உள்ளகிறான்டா, உள்ள மூச்சு வச்சு கிடக்குறான் அவட.
எங்கடா வீடு எங்கடா?
அதெல்லாம் லேட் ஆகும்.
இதுடி ஐயக்கா.
ஓயா தம்பி, ஐயோ உள்ள போய் பாத்து வேற போயிடணும்.
ஐயோ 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 ஐயோ, இந்த ஊர்ல யாருமே இல்லையா?
என் தம்பி என்ன கோலம் பண்ண காத்து அந்த பாவி.
ஒரு கூத்த கூட போட காணாமே. அம்மா
மூக்குல மூக்குல மூக்குல.
ஓய் அக்கா,
ஓ தம்பி, ஓ தம்பி, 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 தம்பி,
ஓய் அக்கா,
அச்சீரா பாரு, அச்சீரா பாரு, அச்சீரா பாரு, அச்சீரா பாரு.
கம்னர கொட்டை யாத்திரா எங்கடா போய் துக்க தம்பி?
உன்னை சாவ வச்சிருவோம் உன்னை நான்.
ஓயா தம்பி,
ஏய், அப்படி முண்டா மூடி கொடுத்தன பண்றி.
ஓய் அக்கா,
ஆ யாடி அம்மா அடி அண்ணாவது விட அப்பதான் நான் மூடி கொடுத்த தம்பி.
ஓய் அக்கா, என் கூட பிறந்த என் தரப்பு.
வாட்டு பறி வர மாதிரி உக்காரா, வாட்டு பறி
ஓய் அக்கா,
தம்பி. என் கோரி கொட்டி யாத்திரை இப்பதான் நீ வரான் அவன் நாய் எல்லாம் கண்டு மேல
ஓய்
ராகுலண்ணா.
உட்கார தம்பி.
அக்கா, ஆ
விடுவாங்க இரு.
தம்பி ஒரு தலை கம்முரு
ஓய் அக்கா, ஓய் அக்கா, என் கூட பிறந்த என் தரப்பு.
பிறப்புடா தம்பி.
ஆ பிறப்பேக்கா, பிறப்பேக்கா.
கேளு காது.
கண்ணு மேல வைக்கிறதுக்கு. அனுப்பிச்சு அம்மாய்.
தம்பி
ஓய் அக்கா,
ஈரா புளிய மரம்.
புளிய மாறா.
ஓயா தம்பி, ஓயா தம்பி, ஓயா தம்பி.
ஓய் அக்கா,
ஆச்சு.
ஏண்டி மாடு, உனக்கு என்ன நீர் சுளுக்கா?
ஏண்டா இல்லையே, எல்லாம் இப்பதான் துவைச்சு வந்த.
சொட்டு முத்திரமா?
இல்லடா
ஒரு மூத்த முப்பக்கவுல
ஏட்டி போ தம்பி.
எக்கா
எனக்கு ஈரா புளிய மரம் மரியாதை கட்டுக்கும். அதான் எனக்கு நிம்மா நேரம் ஆச்சு. நான் யாரா கேட்டுப்பனா?
ஓய் அக்கா,
இவன் ஆடிச்சு ஆகுது பட்ட நான் அழ கூட விட மாட்டானா தம்பி.
அழாதா அழாதா.
எனக்கு இரு.